சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
Bramasuthra Kulu சார்பாக அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். எம் குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் ஆன்மீக அறிவுரைகளை கேட்கவும் எம் குருவின் ஆசிகளை பெற வேண்டும் என்றும் தம்முள் இருக்கும் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும் என்றவர்களும் பக்தர்களும் ஐயா அவர்களை ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தினத்தன்று மட்டுமே சந்திக்க இயலிடும். மீதி நாட்களில் ஐயா அவர்களை ஆசிரமத்தில் சந்திக்க இயலாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் அனைவருக்கும் சாதகமாக போலிவாக்கத்தில் அமைந்திருக்கும் ராஜயோக பாடசாலையின் google மேப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வைத்திருக்கிறோம். பொய்யை நீக்கி மெய்யனாக வாழ வாய்ப்பை தேடும் அனைவரும் வாரீர். எம் குருநாதர் ஆசிகளோடு ஆத்ம வணக்கம்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற என்னுடைய சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிற என்னுடைய பக்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம ஆசிரமத்தை சார்ந்தது, பிரம்மசூத்திர குழு. அது வந்து ஒரு வருஷமாக வந்து போன பத்தாம் மாதத்துலேருந்து இந்த வீடியோ ரிலே ஆகலை, செய்யலை. ஏன்னா வேறு ஆளுங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க, அதனால் நம்ம வீடியோவும் குறுக்க போய் பிரச்சனை வேணாம் அப்படின்ட்டு ஒரு வருஷமாக அதை நிறுத்திட்டு இருந்தோம். ஆசிரம சார்பில் ஒரு வீடியோ வேணும் அப்படின்றதுக்காக பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை அப்படின்னு நம்ம ஆசிரம வீடியோவை ரிலே ஆகுது. இதை என்னுடைய சீடர்களும் என்னுடைய பக்தர்களும் எல்லோரும் இதை பார்த்து subscribe பண்ணுங்க. subscribe பண்ணிங்கன்னா என்னுடைய இது வந்து மேலும் மேலும் உங்களுக்கு ஊக்கம் வரும், அவங்களுக்கும் ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்களுக்கும் பல வீடியோக்கள் வெளியே வரும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்ம கோயிலை சார்ந்தது, நம்ம ஆசிரமத்தை சார்ந்தது. அதனால் இதுக்கு எல்லோரும் subscribe பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைக்கும் இந்த வீடியோ மூலிமா. அதனால் இனிமேல் பார்க்குற பிரம்மசூத்திர குழு பார்க்குற எல்லாரும் subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கப்பா. சொல்லு.
எல்லா இந்த குறள், திருக்குறள், புராணம், மகாபாரதம் எல்லாமே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் எழுதியிருக்காங்க.
சரி சரி ஆ சரி,
அதுக்கப்புறம் யாருமே ஞானிகள் வரலையா, எழுத முடியலையா, என்ன விஷயம், வரவே இல்லையா, எழுதவே முடியாதா இனிமேல்?
அதை தான் இப்போ நினச்சிக்கினே வந்தேன் நான். அதையே நீ கேட்டுட்ட.
மகாபாரதம் எழுதி ஐயாயிரத்தி நானூறு வருஷம் ஆகுதுன்றாங்க. பைபிள் எழுதி ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் ஆகுதுன்றாங்க.
சரி.
குரான் எழுதி ஆயிரத்தி எழுநூறு வருஷம் ஆகுதுன்றாங்க.
ம்.
இது அந்த காலகட்டங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னே எல்லாருமே பெரிய மகான்கள் வாழ்ந்த காலம், தனக்குன்னு வாழ்ந்தவங்கள.
சரி.
இப்போ இயேசுநாதர் வந்து இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக அந்த மதம் இருக்குது, பாதி இருக்குது.
ஆமாம்
ஆனால் பாதி சும்மா ஒரு பத்து சீடர் இருந்தாவே ஒரு பெரிய கோடி சொன்னாயிரம் இப்போ இருக்கிற குரு. ஆமாம்.
ஆமாம்.
ஆனால் உலகத்தில் பாதி இருந்து கூட இயேசுநாதர் மேலே ஒரு துண்டும் கீழே ஒரு துண்டும் தான் கட்டியிருந்தார். இன்றைக்கி கிறிஸ்தவங்களை வந்து இயேசுநாதருக்கு ஒப்பிட முடியாது. ஏன்னா இயேசுநாதர் வந்து ஒரு பெரிய மகான்.
சரி.
அவர் வந்து கிரியா யோகம் செய்தார். அவர் வந்து உலகத்துக்கு மக்களுக்கு நல்வழிப்படுத்தணும், போதனை பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்த ஞானி அவர்.
சரி.
அதனால் அந்த போதனைகள் செய்யும்போது அது உலகத்துக்காகவே செய்தார், அவருக்காக செய்யல. இதில் ஒரு பெரிய சிக்கல் என்ன ஆகி போச்சுன்னா, கொஞ்சம் சித்தாடலை கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டார் அவர். அதனால் அவருக்கு அந்த கடைசி காலம் வந்து ரொம்ப கொடூரமான காலமாக போச்சு.
ம்.
அந்த யூத மன்னன், அவருக்கு பன்னெண்டு சீடர்கள்.
சரி. சரி.
அந்த பன்னெண்டு சீடர்களில் பதினோரு சீடர்கள் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க.
சரி.
யூதாஸ் என்ற ஒரு சீடன் வந்து பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு இயேசுநாதரை காட்டி கொடுத்துட்டான். காட்டி கொடுக்கும்போது அந்த யூத அரசன் அவரை பிடிச்சி எடுத்துன்னு போய் சிலுவையில் அரைஞ்சான்.
ம்.
சிலுவையில் அறையும் போது அவர் ஒரு வார்த்தை, கடைசி வார்த்தை சொல்கிறாரு. என்ன வார்த்தை? நான் பல கிளாஸ்களில் பேசியிருப்பேன். நான் எந்த மகானுக்கும் சக்தி இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. பல சக்திகள் இருந்தாலும் அவங்க வெளிப்படுத்தக்கூடாது.
ம்.
அது எந்த நேரம் எப்போ உபயோகப்படுத்தணுமோ அப்போ மட்டும்தான் அதை செயல்படுத்தணும். எல்லா நேரத்திலையும் செயல்படுத்தணும். நான் பெரிய மகான், என்னை பாருங்க, நான் இது பண்ண முடியும் அது பண்ண முடியும்லாம் செய்யக்கூடாது.
சரி.
செய்தால் அந்த சித்தாடனுடைய விளைவு கடைசியில் அவருக்கே துன்பத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த சித்தாடனுடைய விளைவு, அந்த யூத அரசன் அவரை சிலுவையில் அறையும் போது அந்த துன்பத்தை அவர் தாங்க முடியாமல் அவர் சொல்கிறார், இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்?
ம்.
நான் வந்து இந்த உலகத்தை நம்பலை, உன்னை மட்டுமே நம்பி இருந்தவன் நான்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து இப்படி ஒரு துன்பங்கள் நேரலாமா? அப்போ நீ என்னை கையை விட்டுட்டியா நான் நம்பினதுக்கு அப்படின்னு கடைசி வாக்கியமே இறைவா ஏன் என்னை கைவிட்டீர்னு.
ம்.
அப்போது அவ்வளோ துன்பப்பட்டார். ஆனால் அவர் துன்பப்பட்டாலும் இந்த உலகம் சுபிட்சமாக வாழணும் அப்படின்றதுக்காக அந்த பைபிளை சொல்லி எழுத வச்சார்.
ம்.
சரி.
அதில் பிறந்தது தான் பைபிள். பைபிளினுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் அன்போடு இருக்கணும், இல்லாதவனுக்கு கொடுத்து பழகணும். இதுதான் பைபிளினுடைய கோட்பாடு.
ஆமாம்.
அன்பே முக்கியம் அங்கே.
ஆமாம்.
அதே மாதிரி பகவத்கீதை ஐயாயிரம் ஐயாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே எழுதிய பகவத்கீதையினுடைய நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, உன்னுடைய உழைப்பை மட்டும் நீ நம்பணும், உலகத்துக்கு நன்மையை செய்யணும்.
ம். ம். ம்.
இதுதான் அதனுடைய பகவத்கீதையினுடைய போதனை.
சரி.
கடவுளை நீ முழுமையாக நம்பணும், கடவுள் உன்னை எப்பவுமே கைவிட மாட்டான். அதான் பகவத்கீதையினுடைய போதனையே.
ம்.
குரானுடைய போதனை, இல்லாதவனுக்கு கொடுத்து பழகு, எல்லோருக்கிட்டும் அன்பாக இரு, அது குரானுடைய போதனை.
ம். சரி.
இது எல்லாமே பெரிய பெரிய மகான்கள் எழுதுனது.
எழுதணும்.
அவங்க எதுக்காக அது எழுதப்பட்டது அப்படின்னா, இது அந்நிய உலகம் இவ்வளோ மோசமாக இல்லை,
ம்.
ஆனால் இவ்வளோ மோசமாக ஆக போதுன்ற அந்த மகான்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரி சரி.
அதனால இது ஒரு ஒரு அமைப்பாக இருந்ததுன்னா பல பேருக்கு இந்த தீமை இல்லாத தடுத்து அதை நன்மைகளை செய்ய முடியும் அப்படின்றதுக்காகலாம் இந்த மத போதனைகளே வந்தது.
சரி.
அதனால ஆனா இன்னைக்கு அப்படிப்பட்ட மகான்கள் தோன்றுவது இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து இயேசுநாதர் படித்தவர் கிடையாது, அன்னைக்கு வந்து நபிகள் நாயகம் படித்தவர் கிடையாது, அன்னைக்கு வந்து திருக்குறள் எழுதின வள்ளுவர் படித்தவர் கிடையாது, அன்னைக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா படித்தவர் கிடையாது, பகவத்கீதை எழுதின
ம். சரி.
இவங்கெல்லாம் இறைவனே நேரடியாக அறிஞ்சி இறைவன் மூலியமா இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல முடியும் அதை கேட்டு எழுதுனாங்க.
ம்.
அதனால அந்த பகவத்கீதையோ இல்லை பைபிளோ இல்லை குரானோ இது எல்லாமே உலகத்தில் நிலைச்சு நின்று போச்சு.
சரி சரி.
ஆனால் இன்னைக்கு வர ஆளுங்க எப்படின்னா, ஒரு கூட்டம் கூட்டினா போதும், நான் ஒரு பெரிய மகான், ஒரு கூட்டம் கூட்டினா போதும் அடுத்தவனை குறை சொல்லி அழிச்சிடலாம்.
சரி.
மகான்ன்ற வேடம் தரிச்சு எப்போ அடுத்தவனை குறை சொல்லி பேசுறானோ அவன் மகானுக்கு தகுதியற்றவன். அது மாதிரியான கலியுக காலமாக இருக்குது. ஏன்னா தன்னை முன்னிறுத்தணும், தான் தெரியணும், தன்னுடைய செயல் மட்டும்தான் இருக்கணும் உலகத்துல அப்படின்னு நினைக்கும் போது அது நிரந்தரமான ஒரு நிலையை உருவாக்க முடியல அவங்களால.
ம். ம்.
அதனால இனிமேல் வரும் காலங்களில் அப்படி வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆ.
அது புத்தர் செய்தார்,
ம்.
இவர் செய்தார், நம்ம ஜெயின மத துறவி செய்தார். இவங்கெல்லாம் செய்ததுகள் வந்து கடவுளை அறிஞ்ச மகான்கள், அதனால் அது எழுத முடிஞ்சது.
ம்.
இப்போ இருக்கிற மகான்லாம் புக்கு அறிஞ்ச மகான்கள், அதனால் எழுத முடியல.
ம்.
இவ்வளோதான் வித்தியாசம்.
சரி சரி.
அடுத்தது ஆமாம், திருக்குறளில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
ஆ சொல்லு. ஆ ஆ சரி.
இப்போ வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவர் இவர், இவர் இப்போ வானுரையும் தெய்வத்தில் வச்சிருக்காருன்றதை இப்போ நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ ஆ
எதுக்காவது ஒரு தெரிஞ்சுக்கணும்ல இவர் இப்படி.
ஆமாம் ஆமாம், அது கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கலன்னா நம்ம மனுஷன்றதுல பிரயோஜனம் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் அது. இப்போ இந்த Polivakkam உனக்கு முன்னோருங்க எத்தனை பேர் இருந்தாங்க?
ம் நிறைய பேர் இருந்திருக்காங்க,
நிறைய பேர் இருந்தாங்க. இப்போவும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
யாராவது தெரியுமா? ஒரு நூறு வருஷம் போனா
தெரியாது.
தெரியாது. அப்போ ஏன் தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க எந்த செயலுமே செய்யலை.
ம்
ஆடு மாடு மாதிரி தான் வாழ்ந்துட்டு செத்து போயிட்டாங்க. ஆனால் நீ என்ன பண்ணின்னு இருக்கிற, இந்த உன்னை தேடி எவ்வளோ ஜனங்கள் இங்கே வருதோ அவ்வளோ பேருக்கு நீ உபதேசம் கொடுக்குற இல்லையா? நீ ஒரு உபதேச குரு இல்லையா?
ம் சரி,
அப்போ நீ உபதேசங்கள் கொடுக்குற. இப்போ இந்த ஊரில் இருக்கிறவனுக்கு பக்கத்து தெருவில் இருக்கிறவனுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் நீ வெளிநாடுல உன் பேர் தெரியுது, வெளிநாடுகளில் உன் மனைவி பேர் தெரியுது.
ம் ம்
இது எப்படி? நீ என்ன பண்ண இந்த பூமியில்? உனக்கும் வேலை இருக்குது, உனக்கும் பொண்டாட்டி புள்ள குட்டிக்குது, நீயும் வீடு வாசலோடு இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் அதை தாண்டி ஒரு செயலுக்கு வந்துக்கிற.
ம்
இது வையம், இது உலகம்.
ஆமாம்.
இந்த உலகத்துல உன்னுடைய குடும்பத்தை தாண்டியும் ஒரு செயல் செய்கிற.
சரி.
அந்த செயல் வானுரையில் வைக்கப்படும், அது தேவர்கள் கூட சேர்க்கப்படக்கூடிய செயலை நீ இங்கே செய்துன்னுக்கிற. ஏன் இங்கே நீ உபதேசம் கொடுக்கறத தெய்வத்துள் வைக்கிற உபதேசத்தை தான் கொடுத்துன்னுக்கிற.
ம்.
அதனால உன்னுடைய பேர் இந்த உலகத்துல நிலைச்சு நிற்கும். இப்படிப்பட்ட செயல் செய்தா ஆடு மாடு மாதிரி ஊடு வாசல்னு அதுக்குள்ளே வாழ்ந்தாக்கா நீ அட்ரஸ் இல்லாத போயிடுவேன்னு சொல்லி வச்சுக்கிறார் வள்ளுவர்.
நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நித்தமும் அவரின் போதனை தன்னை நெஞ்சில் ஏற்றிடுவோம்.